எடுத்துக்கொள்ளப்படுதல் நிகழும்போது உலகம் அந்த தருணத்தை சந்திக்கும். செல்போன்கள், பாதுகாப்பு கேமராக்கள், சட்ட அமலாக்க உடல் கேமராக்கள், டோர்பெல் கேமராக்கள் மற்றும் பல இந்த மாபெரும் மறைவை வீடியோ பதிவு செய்யும். உலகம் முழுவதும் வைரலாகி வரும் விசித்திரமான, மனதை கவரும் மற்றும் சுவாரஸ்யமான இந்த வீடியோ காட்சிகளை பார்த்து உலகமே கவலையில் ஸ்தம்பித்து போகும். மக்கள் தங்கள் கண்களுக்கு முன்பாக மறைந்து விடுகிறார்கள். இது அனைத்தும் கேமராவில் பதிவாகும். இந்த நிகழ்வு அறிவியல் புனைக்கதை, சதி கோட்பாடு அல்லது ஆதாரமற்ற ஒரு ஊகமாக இருக்காது. கிறிஸ்து தன் ஜனங்களுக்காக திரும்பி வரும்போது அது கண்ணிமைக்கும் நேரத்தில் நடக்கும். மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்த அவர்கள் மற்றும் எடுத்துக் கொள்ளப்பட்டவர்கள் என பில்லியன் கணக்கான மக்கள் இந்த கிரகத்தை விட்டு ஒரு நொடியில் வெளியேறுவார்கள். ஆனால் பில்லியன் கணக்கான மக்கள் பின் தங்கியும் விடுவார்கள். இந்நிகழ்வு பூலோகத்தில் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தும். ஆனால் வானத்தில் பேரானந்த ஆர்ப்பரிப்பு எழும். இதுதான் எடுத்துக்கொள்ளப்படுதல், பெரும் மறைவு எனப்படுவது. இந்த வரவிருக்கும் நாளை பற்றி வேதாகமம் என்ன சொல்கிறது என்பதை அறிவது இன்றியமையாதது. பூமிக்கான தேவனுடைய தீர்க்க தரிசன நிகழ்ச்சி நிரலில் அடுத்த நிகழ்வு இதுதான். நீங்கள் அதற்கு தயாரா? திருப்புமுனையில் அடுத்து வருவது
தேவன் தம்மிடம் ஜனங்களை அழைத்துக் கொள்ளப் போகிறார். நீங்கள் அதை கணக்கிடவே முடியாது. மேலும் உபத்திரவ காலத்தில் கிறிஸ்துவிடம் வந்த ஆண்களும் பெண்களும் பரலோகத்தில் நிறைந்து இருப்பார்கள்.
டாக்டர் ஜெரேமியாவின் உபத்திரவ காலத்தில் ரட்சிப்பு என்ற செய்தியை காண திருப்புமுனையில் காத்திருங்கள்.
நீங்க தீர்க்க தரிசனத்தை படிக்கும்போது அதையெல்லாம் ஒன்றிணைக்கிற ஒரு குறிப்பிட்ட வகையான முக்கிய வரையறை இருக்கிறத நீங்க உணர்ந்து கொள்வீர்கள். நீங்க இங்க நீண்ட காலமாக இருந்திருந்தா அடுத்ததாக நடக்க போகிறது எடுத்துக்கொள்ளப்படுதல்ன்றதை நீங்கள் அறிஞ்சிருப்பீங்க. எடுத்துக்கொள்ளப்படுதலுக்கு அப்புறம் 7 வருடங்கள் உபத்திரவம் இருக்குது. வேதாகமம் அதை அப்படித்தான் அழைக்குது. பின்னர் ஆண்டவரோட 2வது வருகை இருக்குது. அதுக்கப்புறம் 1000 வருட அரசாட்சி இருக்குது. அப்புறம் நித்தியம் இருக்குது. அதுலேயும் பெரும்பாலானதை பற்றி நம்ம ஆழமாக பார்த்துருக்கோம். ஆனால் நம்ம பரலோகத்துக்கு போனதுக்கப்புறம் இந்த பூமியில் 7 வருஷங்களில் நடக்கிற ஒரு பகுதியை பற்றி நம்ம இது வரைக்கும் பேசினதில்லை. என்ன நடக்க போகுது? தேவனோட வார்த்தையின்படி உபத்திரவத்தோட வர்ணனையானது முன்னறிவிப்பில்லாத திகில், கிளர்ச்சி, துன்புறுத்தல், இயற்கை பேரழிவுகள், பாரிய படுகொலைகள், அரசியல் கொந்தளிப்புகள், இதனால நிரப்பப்பட்ட களமா இருக்கும். நீங்க என்ன வேணா பேரிடுங்க, அது இருக்கும். வேதாகமத்தோட அதிகாரத்தை ஏத்துக்கிற எல்லாருமே உபத்திரவம் வரும்னு நம்புறாங்க. இன்னைக்கான உலகம் நமக்கு முன் வைக்கிற சூழ்நிலை குழப்பம் அதை இன்னும் அதிகமா உறுதிப்படுத்துது. ஏன்னா எடுத்துக்கொள்ளப்படுதல் நடக்கும், அதுக்கப்புறம் உபத்திரவம் தொடங்கும். வரப்போற எதிர்கால நிகழ்வுகள் அதோட முன்னிழலை காட்டுது. உபத்திரவ காலத்தோட ஆரம்ப அதிர்ச்சிகள்ல சிலது கூட நம்மளால அனுபவிக்க முடியுமான்னு தெரியல.
இதை பற்றி உங்களுக்கு ஒரு நீளமான விளக்கத்தை தந்து உங்களை சோர்வடைய செய்ய நான் விரும்பலை. ஆனால் நீங்கள் இதை புரிஞ்சுக்கிறதுக்காக என்ன நடக்க போகுதுன்றதை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். கடைசியில் நல்ல செய்தி இருக்கிறதுனால நான் இதை நீண்ட நேரம் விளக்க மாட்டேன். ஆனால் இதை நீங்கள் புரிஞ்சிக்க வேதாகமம் சொல்கிறத நீங்கள் கேட்டு தான் ஆகணும். பவுலோட வாசகர்களோட அடுத்த கேள்வி இது எப்போ நடக்குன்றதா இருக்கு. 1 தெசலோனிக்கேயர் 5 பவுல் பதிலளிக்கிறாரு. சகோதரரே, இவைகள் நடக்கும் காலங்களையும் சமயங்களையும் குறித்து உங்களுக்கு எழுத வேண்டுவதில்லை. இரவிலே திருடன் வருகிற விதமாய் கர்த்தருடைய நாள் வரும் என்று நீங்களே நன்றாய் அறிந்திருக்கிறீர்கள். அதோட அர்த்தம் என்னன்னா, உபத்திரவ காலத்துல நடக்க போற இந்த காரியங்கள் திடீர்னு சம்பவிக்கும். மறுநாள் அதிகாலை 2 மணிக்கு வரன்னு எந்த திருடனும் உங்களுக்கு கடிதம் அனுப்புறது இல்லை. ஒரு திருடன் எதிர்பார்க்காத நேரத்தில் வரான். எடுத்துக்கொள்ளப்படுதல் எதிர்பாராத விதமா வருது. ஆனா எடுத்துக்கொள்ளப்படுதலை தொடர்ந்து உடனடியாக உபத்திரவமும் வருது. இன்னைக்கு நாம நம்ம வாழ்க்கையில அந்த காலகட்டத்தோட ஆரம்ப கால பிரசவ வேதனைகளை நிச்சயமா எதிர்பார்த்து தான் ஆகணும். இது எப்போ நடக்கும்னு உங்களால தெரிஞ்சுக்க முடியாதுன்னு பவுல் சொல்றாரு. இது உலகத்துக்கே ஆச்சரியமா இருக்கும். ஆனா வேதாகமத்தை நல்லா தெரிஞ்ச நமக்கு அவ்வளவா இருக்காது. மேலும் இது 7 வருட தீவிரத்தன்மை கொண்டதா இருக்கும். இந்த உபத்திரவ காலம் 7 வருஷங்கள் நீடிச்சு அப்புறம் ஒரு நாள் முடிவுக்கு வருன்ற தகவலை தவிர அந்த காலத்தை பத்தி வேதாகமத்துல எந்த ஒரு நல்ல காரியமும் நமக்கு சொல்லப்படலை. மோசே அதை அவர்களுடைய ஆபத்து நாள்னு அழைச்சாரு. செபனியா அதை கர்த்தருடைய கோபத்தின் நாள்னு அழைச்சாரு. பவுல் அதை இனி வரும் கோபாக்கினைன்னு குறிப்பிட்டாரு. யோவான் அதை வரப்போகிற சோதனை காலம், அப்புறம் அவர் நியாய தீர்ப்பு கொடுக்கும் வேளைன்னு அழைச்சாரு. தானியேல் அதை யாதொரு ஜாதியாரும் தோன்றினது முதல் அக்காலம் மட்டும் உண்டாயிரது ஆபத்து காலம் என்று விவரிச்சாரு. மத்தேயு 24 இயேசு அதை விவரித்தார். இயேசுவுடைய வார்த்தைகளை நம்ம கேட்கலாம். ஏனெனில் உலகம் உண்டானது முதல் இதுவரைக்கும் சம்பவித்திராததும் இனிமேலும் சம்பவியாததுமான மிகுந்த உபத்திரவம் அப்பொழுது உண்டாயிருக்கும். அந்நாட்கள் குறைக்கப்படாதிருந்தால் ஒருவனாகிலும் தப்பி போவதில்லை. தெரிந்து கொள்ளப்பட்டவர்களின் நிமித்தமோ அந்த நாட்கள் குறைக்கப்படும்னு சொல்றாரு. இப்போ வெளிப்படுத்துதல்ல இருக்கிற அதிகாரங்கள் பூமியில என்ன நடக்க போகுதுன்றதை பத்தின ரொம்ப தெளிவான விளக்கத்தை நமக்கு தருது. எல்லா அமைதியும் முடிவுக்கு வரும். பரவலான படுகொலை பூமியை நிரப்பும். அதோட இரத்தக்களரி, ஆலங்கட்டி மழை, அப்புறம் நெருப்பு பூமியின் புல்லையும் எரிச்சு அனைத்து மரங்களில் 1/3 பகுதி அழிக்கும். கடுமையான பஞ்சம் மற்றும் உணவு பற்றாக்குறை எங்கும் காணப்படும். ஆறுகளும் கடல்களும் உயிர் வாழ முடியாத அளவுக்கு மாசுபடும். பல ஆறுகள் முற்றிலும் வறண்டு போகும். சூரியன் பூமியையும் அதனுடைய குடிகளையும் நெருப்பைப் போல எரித்துவிடும். உலக மக்கள் தொகையில் கால் பகுதியினர் போர், பட்டினி மற்றும் மிருகத்தனமான வேட்டையாடுபவர்களால் இறந்து விடுவார்கள். இடி மற்றும் மின்னலுடன் கூடிய மாபெரும் பூகம்பங்கள் நகரங்களை அழிக்கும். மலைகள் கடலில் விழுந்து மீன்களில் 1/3 பகுதியை கொன்றுவிடும். பேரழிவிலிருந்து வரும் அலைகள் உலகின் அனைத்து கப்பல்களில் 1/3 பகுதியை மூழ்கடிக்கும். ஒரு பெரிய விண்கல் மழை பூமியை தாக்கும். அழிவிலிருந்து சாம்பலும் புகையும் எழுந்து சூரியனையும் சந்திரனையும் பார்வையிலிருந்து மறைக்கும்.
பேய் பூச்சிகளின் கூட்டங்கள் கருமையாக்கும் மற்றும் வலிமிகுந்த காயங்களை ஏற்படுத்தும். பரவலான தொற்று நோய்கள் ஒட்டுமொத்த மனித குலத்தின் 1/3 பங்கை கொன்றுவிடும். மேலும் தேசிய தலைவர்கள் முதல் வேலைக்காரர்கள் மற்றும் அடிமைகள் வரை அனைவரும் நகரங்களை விட்டு குகைகளிலும் பாறைகளின் அடியிலும் சென்று ஒளிந்து கொள்வார்கள். நான் இந்த கதையை உருவாக்கல. உபத்திரவம்னு அழைக்கப்படுற 7 வருஷங்களை விவரிக்கும் வெளிப்படுத்தல் புத்தகத்திலிருந்து இப்போ நான் உங்க முன்னால இதை வாசிச்சுட்டு இருக்கேன். உபத்திரவ காலம்னு சொல்லப்படுறது பூமியில மிகப்பெரிய நரகமா இருக்குன்னு சொல்றது எந்த வகையிலும் மிகையாகாது. இந்த நேரத்தின் தீவிரத்தை எந்த அளவிற்கும் குறைக்க எந்த பகுதியும் காணப்படவில்லை. உபத்திரவத்தின் வர்ணனை. இப்போ கேள்வி என்னன்னா, அது ஏன்? இதோட நோக்கம்தான் என்ன? ஏன் ஒரு உபத்திரவ காலம் இருக்கணும்? இந்த உபத்திரவ காலத்துக்கு வேதாகமம் தர பல காரணங்களை நான் இப்போ உங்களுக்கு கொடுக்க விரும்புறேன். நிச்சயமா இந்த நேரத்துல தேவன் இல்லாம இருக்க மாட்டாரு. அவர் கிரியை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. முதல்ல இஸ்ரவேலை சுத்திகரிக்கிறதுக்காக. ஆபிரகாமுக்கு தேவன் அளித்த வாக்குறுதியின் விளைவா யூத தேசம் தோன்றியது. அவர் ஆபிரகாமுக்கு கடல், மணல் மற்றும் வானத்தின் நட்சத்திரங்களை விட பெரிய சந்ததியை கொடுத்து ஆசீர்வதிப்பேன்னு சொன்னாரு. தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட யூத தேசம் ஆரம்பத்திலிருந்தே தேவனுடைய பொறுமையை சோதிச்சது. திரும்ப திரும்ப அவரை விட்டு விலகியது. இஸ்ரவேல் தொடர்ந்து முரட்டாட்டம் செய்த போதிலும் தேவன் தனது வாக்குத்தத்தத்தை மறக்கவில்லை. இஸ்ரவேலருக்கு அவர் அளித்த வாக்குறுதியோட கடைசி கட்டங்கள்ல ஒண்ணு, அவங்க தங்களோட தேசத்துல திரும்பவும் கூடுவாங்கன்றது. 1948 அது நடந்தது. அது நடந்தப்போ நான் ஒரு சிறுவன். இஸ்ரவேலை அதோட தேசிய இருப்பில் அங்கீகரிச்ச முதல் நாடு நம்மளுடைய தேசம்தான். இருந்தாலும் கூட பல நூற்றாண்டுகளா சிதறடிக்கப்பட்ட யூதர்களை பாதுகாத்து அவர்களை பராமரிச்சு தங்களோட தேசத்தை சுதந்திரிக்க உதவும்படி அத்தனை கிரியைகளையும் தேவன் செஞ்சதுக்கு அப்புறமும் அவங்க தேவனுக்கு எதிராக முரட்டாட்டம் செய்றாங்க. வேதாகமத்தின்படி உபத்திரவத்தோட முதல் நோக்கம் யூத மக்களிடையே இருக்கிற கிளர்ச்சியாளர்களை அகற்றி இஸ்ரவேல் தேசத்தோட இறுதி மாற்றத்தை கொண்டு வருவதா இருக்கு. இந்த பிரகாரம் இஸ்ரவேலர் எல்லோரும் ரட்சிக்கப்படுவார்கள். மீட்கிறவர் சியோனிலிருந்து வந்து அவபக்தியை யாக்கோபை விட்டு விலக்குவார் என்றும் நான் அவர்களுடைய பாவங்களை நீக்கும்போது இதுவே நான் அவர்களுடனே செய்யும் உடன்படிக்கை என்றும் எழுதியிருக்கிறது. இந்த நாட்கள்ல ஒண்ணு, தேவன் இஸ்ரவேலை தன்கிட்ட கொண்டு வர போறாரு. அதை செய்ய அவர் தேசத்துல கிளர்ச்சியை நிச்சயமா எதிர்கொள்ளணும். இஸ்ரவேலை சுத்திகரிக்கிறதே முதல் நோக்கமா இருக்கு. நோக்கம் 2, பாவிகளை தண்டிப்பது. ரோமர் 1:18 சொல்லுது, சத்தியத்தை அநியாயத்தினாலே அடக்கி வைக்கிற மனுஷருடைய எல்லாவித அவபக்திக்கும் அநியாயத்துக்கும் விரோதமாய் தேவ கோபம் வானத்திலிருந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. நாம தேவனோட அன்பை பத்தி சிந்திக்கவும் பேசவும் விரும்புகிறோம். தேவனோட அன்பை பத்தி நான் பிரசங்கிக்க விரும்புறதை காட்டிலும் வேறு எதுவுமே கிடையாது. நான் ஒரு முழு புத்தகத்தையும் இதுக்காக எழுதியிருக்கேன். புத்தகத்தோட தலைப்பு தேவன் உங்களை நேசிக்கிறார். அவர் எப்பவும் அன்பு கூர்ந்தார், இனிமேலும் அன்பு கூர்வார். தேவனுடைய கோபத்தின் தன்மையை நாகூம் தீர்க்கதரிசி இந்த மாதிரி விளக்கினார். கர்த்தர் எரிச்சலுள்ளவரும் நீதியை சரி கட்டுகிறவருமான தேவன். கர்த்தர் நீதியை சரி கட்டுகிறவர், உக்கிர கோபமுள்ளவர். கர்த்தர் தம்முடைய சத்துருக்களுக்கு பிரதிபலன் அளிக்கிறவர். அவர் தம்முடைய பகைவருக்காக கோபத்தை வைத்திருக்கிறவர். கர்த்தர் அவர்களை ஆக்கினை இல்லாமல் தப்புவிக்க மாட்டார். இந்த நாட்கள்ல ஒரு நாள் இதுவரைக்கும் இவ்வளோ தீமையா நடந்து கொண்டவர்களோட நிலை, அதாவது கடத்தலை பத்தி நினைச்சு பாருங்க, குழந்தைகளை விபச்சாரத்தில் அடிமைப்படுத்துறத நினைச்சு பாருங்க, நம்மளோட நாட்டோட எல்லையில நடக்கிற விஷயங்களை பத்தி சிந்திச்சு பாருங்க, நம்ம தேசம் முழுக்க நடக்கிற விஷயங்களை பத்தி சிந்திச்சு பாருங்க, உங்க நாட்கள்லையும் என்னோட நாட்கள்லையும் வெளிப்படுற எல்லா தீமைகளையும் நினைச்சு பாருங்க. வருகின்ற நாட்கள்ல ஒண்ணுல, அதுவும் எதிர்காலத்துல வெகு தொலைவில் இல்லாத ஒரு நாள்ல தேவன் நிச்சயமா இடைப்படுவார். அவர் விஷயங்களை சரி செய்வார். ஏன்னா அவர் ஒரு நல்ல தேவன், அவரால் தீமையை ஏத்துக்கவே முடியாது. எடுத்துக்காட்டா தேவன் தன்னோட வாயின் வார்த்தைகளின் ஒரு பகுதியில அவர் வாழ்க்கையை நேசிக்கிறாருன்னு குழந்தைகளை நேசிக்கிறாருன்னு சொல்லிட்டு குழந்தைகள் கொல்றத அவரால் நிச்சயமா புறக்கணிக்கவே முடியாது. ஒரு நல்ல தேவனால் அதை செய்ய முடியாது. எந்த நல்ல தேவனும் அதை நிச்சயமா செய்ய மாட்டாரு. அவர் நியாயமா இருக்கணும், அவர் நீதியோட இருக்கணும், நேர்மையானவராக இருக்கணும். அவர் நீதியின் தேவனாம் வெளிப்பட்டு உபத்திரவ காலத்துல அவருடைய நீதி கொழுந்து விட்டு எரியும். ஆனா எல்லாரையும் ஆச்சரியத்துல ஆழ்த்துற உபத்திரவ காலத்தை பத்தின மூணாவது விஷயம் இதுதான். பல வருஷங்களா நான் தீர்க்க தரிசனங்களை பத்தி பிரசங்கிக்கும் போது சில சமயங்களில் மக்கள் என்கிட்ட வந்து கேட்பாங்க, பாஸ்டர் ஜெரமியா, எழுப்புதல் எப்போ தொடங்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? நான் அவங்க கிட்ட அது என்ன எழுப்புதல், அதாவது இயேசு திரும்பி வர்றதுக்கு முன்னால நடக்க வேண்டிய எழுப்புதல்னு சொல்லுவாங்க. சரி, அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா வேதாகமம் அப்படி சொல்லல. இயேசு எடுத்துக்கொள்ளப்படுதல்ல திரும்பி வர்றதுக்கு முன்னால உலகம் முழுக்க ஆச்சரியத்தக்க சுவிசேஷ உந்துதல் இருக்குன்னு வேதாகமம் சொல்லவே இல்லை. உண்மையிலேயே அது நமக்கு வித்தியாசமா சொல்லுது. நான் உங்களுக்கு ஒன்று சொல்லிக்கிறேன், எடுத்துக்கொள்ளப்படுதல் நிகழ்றதுக்கு முன்னால எழுப்புதல் ஒரு கட்டாய நிகழ்ச்சி இல்லைன்றதை புரிஞ்சுக்கங்க. ஆனா அது நடந்ததுக்கு அப்புறம் உலக வரலாற்றுல மிகப்பெரிய எழுப்புதல் பூமியில நிகழப்போகுது. உங்களுக்கு அதை பத்தி தெரியுமா? உபத்திரவத்தின் போது வர இருக்கிற கோபத்திலிருந்து தப்புவிக்க ஜனங்களை தங்கிட்ட அழைக்கிறதுக்காக அவரு கைகளை நீட்டியிருக்காரு. வேதாகமத்துல எல்லா இடத்துலையும் தேவனை நியாய தீர்ப்பை ஒட்டி பார்க்கும்போது தேவன் இரக்கத்துல செயல்படுறத பாக்குறீங்க. அந்த ரெண்டு விஷயங்களும் ஒன்னா செல்வது தவிர்க்க முடியாததா இருக்கு. ஆமா, தேவன் தீமையை அழிக்கிறவர். ஆனா அவர் தன்னோட கிருபை அப்புறம் இரக்கத்தின் மூலமா மக்களை தன்கிட்ட அழைக்கிறத நிறுத்த மாட்டாரு. நான் என்ன சொல்றேன்றதை விளக்குறேன். முதலாவதா, குறைஞ்சபட்சம் சுவிசேஷத்தோட 4 நீரோடைகள் இருக்கும். முதலாவதா 1,44,000 பேருடைய பிரசங்கம். வேதாகமத்தில் அது எங்கே இருக்குன்றதை இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்புறம் நீங்கள் அதை இன்னொரு நாள் பார்க்கலாம்.
உபத்திரவ காலத்துல தப்பி பிழைக்கிறவங்களை தன்கிட்ட கொண்டு வர்றதுக்கான தேவனுடைய முயற்சியின் முன் வரிசையில 1,44,000 யூத சுவிசேஷகர்கள் இருப்பாங்க. அவங்க ரட்சிப்பின் செய்தியோட இந்த பூமியில சுடர் விடுவாங்க. இங்க நீங்க வேதாகமத்துல வெளிப்படுத்துதல் 7வது அதிகாரத்துல அதை பார்க்கலாம். ஜீவனுள்ள தேவனுடைய முத்திரை கோலையுடைய வேறொரு தூதன் சூரியன் உதிக்கும் திசையிலிருந்து ஏறி வர கண்டேன். அவன் பூமியையும் சமுத்திரத்தையும் சேதப்படுத்துகிறதற்கு அதிகாரம் பெற்ற அந்த 4 தூதரையும் நோக்கி, நாம் நமது தேவனுடைய ஊழியக்காரரின் நெற்றிகளில் முத்திரை போட்டு தீருமளவும் பூமியையும் சமுத்திரத்தையும் மரங்களையும் சேதப்படுத்தாதிருங்கள் என்று மகா சத்தமிட்டு கூப்பிட்டான். முத்திரை போடப்பட்டவர்களின் தொகையை சொல்ல கேட்டேன். இஸ்ரவேல் புத்திரருடைய சகல கோத்திரங்களிலும் முத்திரை போடப்பட்டவர்கள் 1,44,000 பேர். உபத்திரவத்தின் போது தேவன் 1,44,000 யூதர்களை ஒரு சிறப்பு பணிக்காக நியமிப்பாரு. இப்போ யோசிச்சு பாருங்க, அவர்கிட்ட 12 யூதர்கள் மட்டுமே இருந்தாங்க. அவங்களை கொண்டு அவர் முதல் நூற்றாண்டை தலைகீழா மாத்தினாரு. இந்த பூமியில 12,000 மடங்கு 12 நபர்களை உருவாக்குனா என்ன நடக்கும்னு உங்களால கற்பனை செய்ய முடியுதா? இந்த சுவிசேஷர்களோட செய்தியினால எத்தனை ஆத்மாக்கள் ரட்சிக்கப்படுவாங்க, எத்தனை பேர் கிறிஸ்து கிட்ட வருவாங்க? என்னால கணக்கு சொல்ல முடியாது. ஆனா வேதாகமத்தை படிக்கிறதன் மூலமா அது எந்த அளவுக்கு இருக்குன்றத என்னால சொல்ல முடியும். வேதாகமம் சொல்றது இதுதான். இவைகளுக்கு பின்பு நான் பார்த்தபோது இதோ சகல ஜாதிகளிலும் கோத்திரங்களிலும் ஜனங்களிலும் பாஷைக்காரரிலும் இருந்து வந்ததும் ஒருவனும் எண்ணக்கூடாததுமான திரளான கூட்டமாகிய ஜனங்கள் வெள்ளை அங்கிகளை தரித்து தங்கள் கைகளில் குருத்தோலைகளை பிடித்து சிங்காசனத்திற்கு முன்பாகவும் ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாகவும் நிற்க கண்டேன். அப்பொழுது மூப்பர்களில் ஒருவன் என்னை நோக்கி, வெள்ளை அங்கிகளை தரித்திருக்கிற இவர்கள் யார், எங்கே இருந்து வந்தார்கள் என்று கேட்டான். அதற்கு நான், ஆண்டவனே, அது உமக்கு தெரியும் என்றேன். அப்பொழுது அவன், இவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள், இவர்கள் தங்கள் அங்கிகளை ஆட்டிக்குட்டியானவருடைய இரத்தத்திலே தோய்த்து வெளுத்தவர்கள். அந்த எண்ணிக்கையை பத்தி வசனம் சொல்றது என்ன? அது எண்ண முடியாத அளவுக்கு பெருசா இருக்கும். 1,44,000 சுவிசேஷர்களுடைய சாட்சியினால உபத்திரவ காலத்துல ரட்சிக்கப்படும் ஜனங்களின் எண்ணிக்கை பெரியது. ஆனா அது நிகழ்வுகளோட ஒரு பகுதி மட்டுமே. 1,44,000 பேரோட பிரசங்கத்தோட வேதாகமத்திலிருந்து 2 ஆளுமைகளை தேவன் இந்த பூமிக்கு அனுப்ப போறாரு. அவங்க ரெண்டு சாட்சிகள்னு அழைக்கப்படுறாங்க. வெளிப்படுத்துதல் 11:3 நாம இந்த வார்த்தைகளை வாசிக்கிறோம். என்னுடைய 2 சாட்சிகளும் இரட்டு வஸ்திரம் உடுத்தி கொண்டிருக்கிறவர்களாய் 1260 நாளளவும் தீர்க்க தரிசனம் சொல்லும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுப்பேன். இப்பொழுது அவங்க ஒரு ஆற்றல் மிக்க ஊழியத்தை செய்வாங்க. பூமியில இருக்கிற எல்லாரும் அதை தொலைக்காட்சி, அப்புறம் இணையம், அப்புறம் பிறவற்றின் மூலமா பார்க்குற வகையில அது இருக்குன்னு நான் நிச்சயமா நம்புறேன். கடினமான சுவிசேஷத்தை பிரசங்கிப்பாங்க.
அவங்க மனித அக்கிரமத்தை எதிர்ப்பாங்க. பிசாச வணங்குறதுன்னா என்ன, அதனால அவங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னு ஒரு பயங்கரமான தெய்வீகமற்ற ஜனங்களோட முகத்தை பார்த்து பேசுவாங்க. நீங்க நினைக்கிறது மாதிரி அவங்கள யாருக்குமே பிடிக்காது. உபத்திரவ காலத்தோட பாதியிலேயே ரெண்டு சாட்சிகளும் அவங்களோட சாட்சியங்களுக்காகவும் அவங்களோட அற்புதங்களுக்காகவும் கொல்லப்படுவாங்க. வேத வாக்கியங்களின்படி அவங்களோட உடல்கள் ஜெருசலேம் நகரத்துல, பிரதான நகரத்துல காட்சிக்கு வைக்கப்படும். மக்கள் அதை பார்க்கறதுக்காக அங்க போவாங்க. நிச்சயமா பிசாசும் அவனோட ஊழியர்களும் அந்தி கிறிஸ்துவும் அங்க போவாங்க. அவங்க விருந்து வச்சு சந்தோஷப்படுவாங்க. கடைசியா இந்த ரெண்டு சாட்சிகளையும் எங்களோட வழியிலிருந்து வெளியேற்றணும்னு சொல்லுவாங்க. எல்லாரும் இதை தொலைக்காட்சியில பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அநேகமா CNNல அவங்க இதை பார்ப்பாங்க. அவங்க தொலைக்காட்சியில பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த ரெண்டு சாட்சிகளும் தலைநகரில் கிடக்கிறத அவங்க பார்ப்பாங்க. இப்போ இதை கவனிங்க. என் கற்பனையை கொஞ்சம் பயன்படுத்திக்கிற ஒரு விளம்பரம் ஒளிபரப்பப்படும். அந்த விளம்பரம் முடிஞ்சதும் நிகழ்ச்சி தொடரும். ஆனா திடீர்னு இந்த ரெண்டு சாட்சிகளும் உயிரோட எழுப்பப்படுவாங்க. அவங்க சவப்பெட்டியிலிருந்து எழுந்து உயிரோட நல்லா கேமராக்கு முன்னால நின்று நிச்சயமா திரும்பவும் நற்செய்தியை நம்ம எல்லாருக்காகவும் பிரசங்கிக்க போறாங்க. இப்போ நண்பர்களே, நீங்க ரட்சிக்கப்படலைன்னா, நீங்க அந்த நாளும் ரட்சிக்கப்படலைன்னா ஒருவேளை உங்களுக்கு இனி நம்பிக்கையே இருக்காது. இந்த காரியம் நடக்கும் போதும் உலகெங்கிலும் என்ன நடக்கும்னா, இந்த ரெண்டு சாட்சிகளும் மரித்தோரிலிருந்து திரும்பி வரும்போது என்ன நடக்கும்னா, உயிரோடு எழுந்திருக்கிற இந்த ரெண்டு பேரையும் திகைப்போட மக்கள் பார்ப்பாங்க. அப்போ வானத்திலிருந்து ஒரு சத்தம் ஏற்பட்டு அது இந்த மாதிரி சொல்லும், மேலே வாருங்கள். அப்போ ஒரு மேகம் அவங்கள சூழ்ந்து கொள்ளும். மக்கள் வியப்போட தொலைக்காட்சியில பார்க்கும்போது அவங்க பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படுவாங்க. நான் இதை உருவாக்கல, இது வேதாகமத்தில் இருக்கு. இந்த வாரத்தில் நான் என்ன நினைச்சேன்னு தெரியுமா? இதை நான் இதுக்கு முன்னால யோசிச்சதே இல்லை. எலியா ரெண்டு முறை எடுத்துக்கொள்ளப்படுதல் அனுபவிக்க போறாருன்னு தெரியுமா? அவர் பழைய ஏற்பாட்டில் உயிரோட எடுத்துக்கொள்ளப்பட்டார். அப்புறம் அவர் எங்க உபத்திரவ காலத்திலே எடுத்துக்கொள்ளப்பட போறாரு. நீங்க எப்படி ரெண்டு முறை எடுத்துக்கொள்ளப்படுவீங்க? அதாவது ஒரு முறை எடுத்துக்கொள்ளப்படுறது ஒரு அற்புதமான காரியம். ஆனா அவர் இதை ரெண்டு முறை அனுபவிக்க போறாரு. அப்புறம் 1,44,000 சாட்சிகள் போதலன்னா, பெரிய அதிசயங்களை செய்யற இந்த சாட்சிகள் போதலன்னா, தேவன் மூணாவது வழியையும் வச்சிருக்காரு. அவர் பரலோகத்திலிருந்து ஒரு தேவதூதனை அனுப்ப போறாருன்னு வேதாகமம் நமக்கு சொல்லுது. அவர் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறதுக்காக பூமி முழுக்க பறந்து போவாரு. வெளிப்படுத்துதல் 14 நீங்க அதை பார்க்கலாம். பின்பு வேறொரு தூதன் வானத்தின் மத்தியிலே பறக்க கண்டேன். அவன் பூமியில் வாசம் பண்ணுகிற சகல ஜாதிகளுக்கும் கோத்திரத்தாருக்கும் பாஷைக்காரருக்கும் ஜனக்கூட்டத்தாருக்கும் அறிவிக்கத்தக்கதாக நித்திய சுவிசேஷத்தை உடையவனாய் இருந்து மிகுந்த சத்தமிட்டு, தேவனுக்கு பயந்து அவரை மகிமைப்படுத்துங்கள், அவர் நியாய தீர்ப்பு கொடுக்கும் வேளை வந்தது, வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் நீரூற்றுகளையும் உண்டாக்கினவரையே தொழுது கொள்ளுங்கள் என்று கூறினான். காட்சியை பார்க்க முடியுதா? உபத்திரவ காலத்தோட இருண்ட பின்னணியை நான் வரைஞ்சேன். அது எவ்வளவு மோசமானதா இருக்குன்னு பாருங்க. ஆனா அதுக்கு நடுவுல 1,44,000 சாட்சிகள், அப்புறம் ரெண்டு ஆற்றல் மிக்க அதிசயம் செய்யற தீர்க்கதரிசிகள் வந்ததுக்கப்புறம் இப்போ மற்றொரு தேவதூதன் உலகம் முழுக்க சுற்றி வந்து நற்செய்தியை பிரசங்கிக்கிறாரு. அறிவிக்கப்படாத இடங்கள் அறிவிக்கப்படுது. இதை பாதுகாப்பு வலைன்னு நீங்க சொல்லலாம். இன்னும் ஒன்று இருக்கு. இப்போ பரலோகத்தில் இருக்கிற ஹென்றி மோரிஸ்ன்ற என் நண்பருக்கு நான் இதை சமர்ப்பிக்கிறேன்னு இப்போ நான் சொல்லணும். ஹென்றி மோரிஸ் நிறைய புத்தகங்களை எழுதினாரு. அதோட அவர் வெளிப்படுத்துதல் பற்றி எழுதினாரு. அவர் சொன்னதாவது, வேதாகமத்தோட மில்லியன் கணக்கான பிரதிகள், அப்புறம் பைபிள் பகுதிகள் எல்லா முக்கியமான மொழிகள்லையும் மொழிபெயர்க்கப்பட்டு இந்த உலகம் முழுக்க விநியோகிக்கப்பட்டிருக்கு. எடுத்துக்கொள்ளப்படுதல்ல உலகத்திலிருந்து விசுவாசிகள் எடுத்துக்கொள்ளப்படும் போது வேதாகமம் எடுத்துக்கொள்ளப்படாது. அந்த நாட்களில் திரளான மக்கள் பைபிளை படிக்க கட்டாயப்படுத்தப்படுவாங்கன்றதுல சந்தேகமே இல்லை. இந்த மாதிரி இந்த நாட்களில் திரளான மக்கள் தங்களோட சிருஷ்டிகர் அப்புறம் ரட்சகராகிய ஆண்டவர்கிட்ட திரும்புவாங்க. அவங்க தேவனுடைய வார்த்தைக்காகவும் உலகம் அனுபவிக்கிற பேரழிவுகள் இது எல்லாமே தேவன் கிட்ட இருந்து வர நியாய தீர்ப்புகள்ன்றத உலகத்துக்கு உணர்த்தும்படி தங்களோட வாழ்க்கையை சாட்சியா அறிவிப்பாங்க. அதனால நான் என்ன நினைக்கிறேன்னா, உபத்திரவ காலத்தில் நான் யூடியூப்ல இருப்பேன். நான் இப்போ யூடியூப் முழுக்க இருக்கிறேன்னு நினைக்கிறேன். நான் அன்னைக்கும் யூடியூப்ல தொடர்ந்து பிரசங்கம் செய்வேன்னு நினைக்கிறேன். நான் இந்த உலகத்தில் இருக்க மாட்டேன், ஆனால் உபத்திரவ காலத்தில் பிரசங்கிப்பேன். 2013 ஒரு ஆய்வு வேதாகமத்தை வெளியிட்டோன்றது உங்களுக்கு தெரியும். அந்த ஆயுள் வேதாகமம் உபத்திரவ காலத்தில் இங்கே இருக்க போகுதுன்றதுனால நான் அதை பற்றி ரொம்பவே உற்சாகமாக இருக்கேன். பல புத்தகங்களை நான் எழுதியிருக்கேன். உபத்திரவ காலத்தின் போது நிறைய பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வேதாகமத்தை பற்றி ஒருபோதும் கவலைப்படாத மக்கள் வேதாகமத்தை கண்டுபிடிக்க முயற்சிப்பாங்க. அதை வாசிக்கிறதன் மூலமாக இந்த உலகத்தில் என்ன நடக்குதுன்னு அவங்களால கண்டறிய முடியும். ஒரு முறை இது நடந்தது எனக்கு நினைவு இருக்கு. அவர் பரலோகத்துக்கு போகிறதுக்கு முன்னால் நான் ஜே வெர்னான் மெகியோட பேசிக்கிட்டு இருந்தேன். அவர் என்கிட்ட உபத்திரவ காலத்தில் தான் என்னோட பிரசங்கங்கள் பலரை சென்றடைய போகுதுன்னு அவரோட வயசான துணியில சொன்னார். நான் அது எப்படின்னு கேட்டேன். என்னோட கேசட்ஸ் இந்த உலகத்தில் எல்லா இடங்களையும் இருக்க போகுது. அவர் சொன்னார், அவங்க கிடைக்க போறாங்கன்னு நான் பிரார்த்தனை செய்கிறேன். நிச்சயமா இனி அதெல்லாம் கேசட்ஸாக இருக்காது, மின் செய்திகளாக இருக்கும்னாரு. இந்த 7 ஆண்டு காலத்தில் பூமியில் இருக்கிற எல்லாமே இருண்டதாகவும் கருப்பாகவும் இருக்கும்போது நம்மளால யூகிக்க முடியாத எண்ணிக்கையில தேவன் தனக்குன்னு ஒரு பெரிய கூட்ட மக்களை உயர்த்த போறாரு. மேலும் உபத்திரவ காலத்துல கிறிஸ்துவிடம் வந்த ஆண்களாலையும் பெண்களாலையும் பரலோகம் முழுக்க நிறைஞ்சிருக்கும். அங்க புனிதமானவர்கள் நிறைய பேர் வந்து சேருவாங்க, கிறிஸ்துவோட அருகாமையில் இருப்பாங்க. இப்போ உபத்திரவ காலத்தின் போது ரட்சிக்கப்பட்ட மக்கள் தேவனோட கிருபையை பெறுறதுக்கு எந்த விதமான தாமதமும் இருக்காதுன்றதை புரிஞ்சுக்கிறது முக்கியம். நீங்க உபத்திரவ காலத்திலையும் ரட்சிக்கப்படலாம். ஆனால் உபத்திரவத்தின் மூலமாக இயேசுவை பின்தொடர ஒரு பெரிய விலையை கொடுக்கணுன்றதை நீங்கள் நல்லாவே புரிஞ்சுக்கணுன்றதை நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அந்தி கிறிஸ்து உபத்திரவ காலத்தில் பொறுப்பேற்கும் போது ஒவ்வொருத்தரும் தங்களோட நெற்றிலேயோ இல்லைனா கைகள்லையோ மிருகத்தோட அடையாளத்தை பெறணும்னு அவன் கட்டளையிடுவான். சரி, அப்படின்னா என்ன? இது உண்மையிலேயே ஒரு உடல்ல செலுத்தப்பட்ட கிரெடிட் கார்டு. மிருகத்தின் அடையாளத்தை உங்கள் உடலில் காட்ட முடியலன்னா உங்களால் உணவு இல்லைனா மருந்துகளை வாங்கவோ மருத்துவமனைக்கு போகவோ வியாபாரம் செய்யவோ முடியாது. கிறிஸ்துவர்கள் மிருகத்தோட அடையாளத்தை எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அது சாத்தானுக்கு விசுவாசம் கொடுக்குறோன்னு சொல்ற ஒரு அறிகுறியா இருக்கு. அது ஒரு தவறான அறிகுறியா இருக்கு.
அதனால கிறிஸ்துவர்கள் மிருகத்தோட குறியை எடுக்கலைன்னா அவங்களால உணவு வாங்க முடியாது, மருந்து வாங்க முடியாது, மருத்துவமனைக்கு போக முடியாது, அவங்களால வியாபாரம் செய்ய முடியாது. அதனால பல பல கிறிஸ்துவர்கள் உபத்திரவ காலத்தின் போது பட்டினியால இறந்து போவாங்க. தங்களோட நம்பிக்கைக்காக சாட்சிகளா மரிப்பாங்க. சிலர் கொல்லப்படுவாங்க, சிலரோட தலை துண்டாக்கப்படும். உபத்திரவத்தோட முடிவில் இயேசு பூமிக்கு திரும்பும்போது அந்த 7 வருஷங்கள்ல இறந்து போன இந்த விசுவாசிகளோட சரீரங்கள் உயிரோட எழுப்பப்படும். அவங்க ஒரு புது பரலோக சரீரத்தை பெறுவாங்க. மேலும் அவங்க இந்த பூமியில 1000 ஆண்டுகள் இயேசுவோட ஊழியம் செய்ய 1000 வருட அவரோட அரசாட்சியில இணைவாங்க. சகோதர சகோதரிகளை, ரட்சிப்பை பத்தின ஒரு விஷயம் தெளிவா இருக்கு. அதனால நான் சொல்றத கவனமா கேளுங்க. ஒரு நபர் தன்னோட பாவத்திலிருந்து விடுபெற கிறிஸ்துவ ரட்சகரா ஏத்துக்காம இந்த உலகத்தை விட்டு கடந்து போனாங்கன்னா அந்த நபர் இனிமே ரட்சிக்கப்படவே முடியாது, என்னன்னைக்குமே முடியாது. அந்த நபரோட ஆத்துமா நிரந்தரமா நரகத்துக்கு போகும். அதுதான் எளிய அப்புறம் எளிமையான உண்மை. மரணத்துக்கு அப்புறம் ரட்சிப்புக்கான ரெண்டாவது வாய்ப்பு இல்லை. நீங்க நித்தியத்தை எங்க செலவிட போறீங்கன்றதை பத்தின உங்க மனசை மாத்துறதுக்கான எந்த வாய்ப்பையும் மரணம் எடுத்து விடுது. மரணம் ரட்சிப்போட கதவை என்னன்னைக்கும் மூடுது. ஒருத்தர் கேட்டாரு, இந்த வாழ்க்கையில ரட்சிக்கப்படுறதுக்கான காலம் தாமதமாகிடுச்சுன்னு ஒன்று இருக்கான்னு. நான் உங்களுக்கு சொல்றேன், அவிசுவாசத்தோட பாவத்தை தவிர மன்னிக்க முடியாத பாவம்ன்றது எதுவுமே இல்லை. மன்னிக்க முடியாத பாவம்ன்றது இயேசுவை நம்ப மறுக்கிறது மட்டுமே. வேற மன்னிக்க முடியாத பாவன்றதே இல்லை. இயேசு உங்களுக்காக மரித்து உங்களை பரலோகம் கொண்டு போக விரும்புகிறாருன்றதை நீங்கள் விசுவாசிக்க தவறுது தான் உங்களை பரலோகத்துக்கு போக விடாமல் தடுக்கிற ஒரே பாவமாக இருக்கு. ஆனால் நீங்கள் உபத்திரவ காலத்தில் செய்யக்கூடிய இந்த ஒரு காரியம் நீங்கள் ஒரு கிறிஸ்தவராக மாறுறதை தடுத்துடும். இதை நிராகரிக்கிற அனைவருக்கும் எதிராக வேதாகமத்தில் ஒரு எச்சரிக்கை இருக்கு. வெளிப்படுத்துதல் 14வதுலேருந்து இந்த வேத பகுதியை கேளுங்க, கவனமாக கேளுங்க. அவர்களுக்கு பின்னே மூன்றாம் தூதன் வந்து மிகுந்த சத்தமிட்டு மிருகத்தையும் அதன் சொரூபத்தையும் வணங்கி தன் நெற்றியிலாவது தன் கையிலாவது அதன் முத்திரையை தரித்துக் கொள்கிறவன் எவனோ அவன் தேவனுடைய கோபாக்கினையாகிய பாத்திரத்திலே கலப்பில்லாமல் வார்க்கப்பட்ட அவருடைய உக்கிரமாகிய மதுவை குடித்து பரிசுத்த தூதர்களுக்கு முன்பாகவும் ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாகவும் அக்னியினாலும் கந்தகத்தினாலும் வாதிக்கப்படுவான். அவர்களுடைய வாதையின் புகை சதா காலங்களிலும் எழும்பும். மிருகத்தையும் அதன் சொரூபத்தையும் வணங்குகிறவர்களுக்கும் அதனுடைய நாமத்தின் முத்திரையை தரித்துக் கொள்ளுகிற எவனுக்கும், கவனிங்க, இரவும் பகலும் இளைப்பாறுதல் இராது. நீங்க உபத்திரவ காலத்திலிருந்து இன்னும் நீங்க ரட்சிக்கப்படலைன்னா நீங்க அழுத்தத்துக்கு ஆளாவீங்க. நான் இதை இப்படி கற்பனை செய்கிறேன். நீங்க முத்திரையை எடுக்க மறுத்தீங்கன்னா உங்க குடும்பம் கொல்லப்படும் நிலை உங்களுக்கு நிச்சயம் வரும். நீங்க முத்திரையை ஏத்துக்கலைன்னா உங்க குடும்பம் பட்டினியால தவிக்குன்றதை கண்டு எப்படியாவது அவங்களுக்கு உணவளிக்கணுன்றதுக்காக நீங்க சரி நானும் முத்திரையை பெறுறேன், இல்லைன்னா நான் இறந்துடுவேன்னு முடிவு செய்றீங்க. நீங்க மிருகத்தோட அடையாளத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க நரகத்துக்கு போவீங்க. அப்புறம் உங்களுக்காக யாராலையும் எதையும் செய்ய முடியாது.
அதனால ஒருத்தர் முடிவு பண்ணணும், நான் பட்டினியால மரித்து பரலோகத்துக்கு போக போறேனா இல்லை முத்திரையை எடுத்துக்கிட்டு ஆண்டவர் இல்லாத நரகத்துல என்னோட நித்தியத்தை கழிக்க போறேனான்னு கேட்டுக்கணும். இது ரொம்பவே தீவிரமான விஷயம். முதல் அணுகுண்டை உருவாக்க ஜனாதிபதி ரூஸ்வெல்ட்டால் நியமிக்கப்பட்ட 6 விஞ்ஞானிகளை கொண்ட குழுல ஆர்த்தர் கிராம்ப்டனும் ஒருத்தர். அடுத்தடுத்த பத்திரிகை கட்டுரையில் 1942வது வருஷத்தில் அவரும் மற்ற விஞ்ஞானிகளும் சிகாகோவில் தங்களோட முதல் பரிசோதனையை நடத்தின நாளை அவர் நினைவு கூர்ந்தார். அவர் பல்வேறு எதிர்வினைகளை விவரிச்சார். நிம்மதியும் கவலையும் உற்சாகமும் இருக்கிறதா அவர் சொன்னார். வரலாற்றோட போக்க மாத்திர ஒரு சக்தி கட்டவிழ்த்து விடப்பட்டதை அவங்க உணர்ந்தாங்க. அது இன்னைக்கும் நிகழ்ந்துடுச்சு. பூமியில வாழ்க்கை எப்பவும் ஒரே மாதிரியா இருக்காதுன்றதை கிராம்ப்டன் அறிஞ்சிருந்தாரு. மேலும் அவர் தன்னோட கட்டுரையை எப்படி முடிச்சாரு? இப்பொழுது மனிதன் இயேசுவின் வழியில் செல்ல வேண்டும் அல்லது அழிய வேண்டும். இன்னைக்கு உங்ககிட்ட அன்போடையும் இரக்கத்தோடையும் நான் சொல்லிக்கிறேன், நீங்கள் இயேசுவின் வழியில் செல்ல வேண்டும் அல்லது அழிந்து விடுவீர்கள். வேற வழியே இல்லை. நிச்சயமா வேற வழி இல்லை, ரெண்டாவது வாய்ப்பும் இல்லை, வேற தேர்வுகளும் இல்லை. நான் இதை நம்பாத வேற வழியில முயற்சி செய்ய போறேன்னு நீங்க சொல்லலாம். இதை விட என்னால் உரக்க சொல்ல முடியாது. நீங்க நம்புற வேற எந்த காரியமும் சத்தியத்தோட தன்மையை மாத்தாது. நீங்க ஒன்னுத்த நம்ப மறுக்கிறதுனால அது நிச்சயமா பொய்யா மாறிடாது. நான் தேவ வார்த்தையோட சத்தியத்தை உங்களுக்கு போதிக்கிறேன். நீங்க ஏத்துக்கிட்டாலும் இல்லை நம்பினாலும் நம்பலனாலும் அது சத்தியமாகவே இருக்கும். மேலும் அது என்ன சொல்லுதோ அதை தான் செய்யும். சகோதர சகோதரிகளை, ரட்சிப்பு என்று வரும்போது கர்த்தர் நமக்கு சொல்லுகிறார், இப்பொழுதே அனுகிரக காலம், இப்பொழுதே ரட்சண்ய இருளின் நடுவில் ஒளி இருக்கிறது. அந்த ஒளி கர்த்தராகிய இயேசுவே. உபத்திரவ காலத்தின் போது அவர் தம் இரக்கத்தையும் அன்பையும் காட்டியது போலவே அவர் இன்று இந்த இடத்தில் உங்களிடம் வருகிறார். கேள்வி என்னன்னா, நீங்க அவரை ஏற்றுக்கொள்வீர்களா? அவரை உங்க ரட்சகரா ஏத்துப்பீங்களா? நீங்க இயேசு கிறிஸ்துவை உங்களோட ரட்சகரா ஏத்துக்கிட்டீங்கன்னா உடனடியா நீங்க நித்திய ஜீவனை பெறுவீங்க. இதனால நீங்க தேவன் கூட என்றென்றும் வாழ முடியும். நீங்க அதை செய்யலைன்னா அது வேலை செய்யவே செய்யாது. நீங்க பரலோகத்துக்கு போக விரும்பினா இயேசுவே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறார்னு வேதாகமம் சொல்லுது. அவரை தவிர வேற வழி இல்லை. அதனால என் இருதயத்தின் முழு வாஞ்சையுடனும் என்னுள் இருக்கும் விருப்பத்துடனும் இன்று அவரை ஏற்றுக்கொள்ளும்படி உங்களை நான் அழைக்க விரும்புகிறேன்.
இப்போது இந்த நிகழ்ச்சியின் கடைசி வார்த்தையுடன் வருகிறார் டாக்டர் ஜெரேமியா.
எடுத்துக்கொள்ளப்படுதல் எப்போ நிகழும்னு நம்மில் யாருக்கும் தெரியாது. அதை கணிக்க முயற்சிக்கிறத பற்றி வேதாகமம் எச்சரிக்குது. எடுத்துக்கொள்ளப்படுதல் 10 வருஷங்களுக்கு அப்புறம், இல்லைன்னா 4, இல்லைன்னா இன்னைக்கும் கூட வரலாம். ஆனால் அது வரும்போது நாம் எல்லாரும் அதை அறிவோம். அது பெரும் மறைவாக இருக்கும். கோடிக்கணக்கான மக்கள் பூமியின் முகத்திலிருந்து திடீரென மறைந்து ஆகாயத்தில் ஆண்டவரை சந்திக்கிறதுக்காக மேலே எடுத்துக்கொள்ளப்படும் தருணம் வரும். நீங்க கிறிஸ்துவில் உங்கள் விசுவாசத்தை வச்சிருந்தீங்கன்னா அந்த மகிமையான நாளோட பேரானந்தத்தை அனுபவிப்பீங்க. ஆனா இயேசு கிறிஸ்துவோட உங்களுக்கு உறவு இல்லைன்னா உங்க பாவத்துக்காக மனம் திரும்பி கிறிஸ்துவ உங்களோட ஆண்டவராகவும் ரட்சகராகவும் ஏத்துக்கிறதன் மூலமா அந்த மகத்தான அப்புறம் வர இருக்கிற அந்த திவ்ய நாளில் பங்கு பெற உங்களை அழைக்க விரும்புகிறேன். இன்னைக்கு நீங்க விசுவாசத்தோட இந்த நடவடிக்கை எடுத்திருந்தீங்கன்னா உங்க முடிவை மற்ற கிறிஸ்தவர்களோட நம்பகமான ஊழியம் இல்லைன்னா உள்ளூர் திருச்சபையில் இருக்கிறவர்கிட்ட பகிர்ந்துக்க நான் உங்களை ஊக்குவிக்கிறேன். உங்க விசுவாசத்துல தொடர்ந்து வளர்ந்து வாருங்கள். அதனால தேவன் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். அடுத்த முறை உங்களை இங்கேயே திருப்புமுனையில் நான் பார்க்கறதுக்கு ஆவலோட காத்திருக்கேன்.